ஸ்டார்ட் பண்ணலாம். யார் யாருன்னு சொல்லிட்டா? ஹஜ்ஜினுடைய அந்த காரியங்களை, நடைமுறைகளை காட்சிப்படுத்தக்கூடியவர்கள் சைஃபுல் அஸ்மான், நசீர் ஹுசைன், யாசிர் அகமது, ஜம்ஷீத் முகமது, ஹமீஸ் கான். சரியா?
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
கேட்டுக்கலாம், ஆரம்பிக்கலாம்.
என்ன பையன் ஏதோ தொடங்கிட்டாங்க.
சொல்லிட்டாங்க அவங்க பேரை.
கரெக்டாக சொல்லிட்டியா?
இல்லை இல்லை, இன்னும் ரெண்டு பசங்க.
தம்பி எங்க? சொன்ன தம்பி எங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஹஜ்ஜின் நாட்களில் மக்கா சென்று குறிப்பான அமல்களை செய்வதற்கு ஹஜ்ஜி என்று கூறப்படும். ஹஜ்ஜி நாட்கள் 6. துல்ஹஜ் பிறை 8 முதல் துல்ஹஜ் பிறை 13 வரை. ஹஜ்ஜி வாழ்க்கையில் ஒரு தடவையாவது செய்வது ஃபர்லாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹு தஆலாவின் பொருத்தத்திற்காக வேண்டிய ஹஜ்ஜி செய்தாரோ அவர் அந்த பிரயாணத்தில் கெட்ட செயல்கள், மனோ இச்சைகள், சண்டைகள், சச்சரவுகள் ஆகியவற்றிலிருந்து நீங்கி இருந்தாரோ அவர் அன்று பிறந்த பச்சிளம் குழந்தை போல பாவங்களை விட்டு தூய்மையாகி ஊர் திரும்புகிறார். நபி அவர்கள் கூறினார்கள், எவர் ஹஜ்ஜை செய்ய வாய்ப்பு வசதி இருந்தும் செய்யவில்லையோ அவர் யூதராகவோ கிறிஸ்துவராகவோ மரணிக்கட்டும் என்று அல்லாஹ் அவரிடமிருந்து எந்த கடமையும் கிடையாது. ஹஜ்ஜி கடமையாவதற்குரிய நிபந்தனைகள்: முஸ்லிமாக இருத்தல், சுதந்திரமாக இருத்தல், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருத்தல், பருவமடைந்து இருத்தல், தன் ஊரிலிருந்து மக்கா சென்று திரும்பி வரை உள்ள செலவினங்கள், மேலும் பிரயாண செலவுகள் செய்யவில்லையோ, ஒரு பெண்ணிடம் தங்கமோ வெள்ளியோ காசு பணமோ சொந்தமாக இருத்தல், கடன் இல்லாமல் இருத்தல், உடல் நலம் உள்ளவராக இருக்க வேண்டும். நோயின் காரணமாக பிரயாணம் செய்ய சக்தியற்றவராக இருக்கக்கூடாது.
வழியில் உயிருக்கோ பொருளுக்கோ எந்த ஆபத்தும் இல்லாமல் இருத்தல். அரசாங்க புறத்திலிருந்து எந்த தடையும் இல்லாமல் இருத்தல். இத்தாவில் இருத்தல் கூடாது. கணவர் அல்லது மஹரமான ஆண் துணை இருத்தல். மேற்கூறப்பட்ட நிபந்தனைகள் ஹஜ்ஜுடைய காலத்தில் இருத்தல். சட்டம்: எப்போது ஹஜ்ஜு கடமையாகி விட்டதோ அவ்வருடமே ஹஜ்ஜு செய்வது வாஜிபு ஆகும். காரணம் இல்லாமல் தாமதப்படுத்துவது வயதிருக்கிறது. இவ்வாறு செய்பவர் பாவியாவார்.
ஹஜ்ஜின் வழிமுறை. ஹஜ்ஜுக்கு செல்வது முடிவாகிவிட்டால் புறப்படுவதற்கு முன்பே தன் பொறுப்பில் உள்ள அனைவரின் கடமையை நிறைவேற்றிவிட வேண்டும். தவறுகளுக்காக பாவ மன்னிப்பு கூற வேண்டும். பிறகு பிரயாணம் புறப்பட வேண்டும். எப்பொழுது இஹ்ராம் கட்டும் இடத்தை அடைகிறோமோ அப்பொழுது இஹ்ராம் கட்ட வேண்டும். இஹ்ராம் அணிந்து தொழுது தல்பியாவை கூறி ஹஜ்ஜை உள்ளத்தில் நியத் செய்ய வேண்டும். அந்த நேரத்திலிருந்து தல்பியாவை கூற ஆரம்பிக்க வேண்டும். இதோ ஹஜ்ஜாளிகள் நமக்கு முன்னால் நியத்து வைக்கப் போகிறார்கள்.
யா அல்லாஹ், நாங்கள் இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்ற தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கு நல்ல முறையில் ஹஜ் செய்ய உதவி செய்வாயாக.
அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ்ஜாளிகள் இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை நியத் செய்து விட்டார்கள். இப்பொழுது தல்பியாவை ஆரம்பிக்க வேண்டும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
மக்கா சென்றவுடன் மஸ்ஜிதுல் ஹராம் சென்று தவாஃப் குதும் செய்ய வேண்டும். தவாஃப் செய்தவுடன் 2 ரக்கத் தொழுக வேண்டும். பிறகு சஃபா மர்வா சென்று சயி செய்ய வேண்டும். பிறகு சஃபாவிலிருந்து மர்வா வரை ஒரு சுற்று, பின்பு மர்வாவிலிருந்து சஃபா வரை மற்றொரு சுற்றாகும். இப்படியே மர்வாவுடைய 7 சுற்று முடிவடைகிறது. இப்பொழுது ஹஜ்ஜாளிகள் தவாஃப் செய்ய போகிறார்கள்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனதன் வ கினா அஸாபன் நார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனதன் வ கினா அஸாபன் நார்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، لبيك.
இப்பொழுது சஃபா மர்வா இடையே 7 தடவை தொங்கோட்டம் ஓடப் போகிறார்கள். இப்பொழுது 2 ரக்கத் தொழுக போகிறார்கள்.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح.
حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
இப்பொழுது சஃபா மர்வா இடையில் 7 தடவை தொங்கோட்டம் ஓடப் போகிறார்கள்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
மெதுவா மெதுவா ஓடுங்க, மெதுவா ஓடுங்க, மெதுவா மெதுவா ஓடுங்க, மெதுவா ஓடுங்க.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة
பிறை 8.
பிறை 8.
ஹஜ்ஜின் முதல் நாள் இஹ்ராம் அணிந்து மினா செல்ல வேண்டும். மினாவில் லுஹர், அசர், மக்ரிப் மேலும் துல்ஹஜ் 9ஆம் நாள் ஃபஜரையும் நிறைவேற்றிவிட வேண்டும். சுபஹானல்லாஹ், ஹஜ்ஜாளிகள் மினாவில் கடமை நிறைவேற்றிவிட்டார்கள். இப்பொழுது சூரியன் உதிப்பதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்பே அரஃபா செல்ல வேண்டும்.
لك والملك لا شريك.
டேய் டேய்
اللهم أعز الإسلام المسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين واجعل اللهم هذا البلد آمنا مطمئنا وسائر.
படிக்க வந்தாங்களா? இந்த கையில் வைங்கடா, கையை வைங்கடாலே. இப்பொழுது மக்ரிப் தொழாமல் முஜ்தலிஃபா சென்று மக்ரிப்பையும் இஷாவையும் சேர்த்து தொழுக வேண்டும். மேலும் முஜ்தலிஃபாவில் 70 80 கற்களை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சரி, சுற்றி தான் போவீங்களோ? நேராக போனால் தண்ணியை தூக்கிக்கலாம். நான் துவா கேட்டு போயாருன்னு சொல்லவே இல்லை. துவா படுங்க படுங்க, எல்லாம் படுங்க, சீக்கிரம் படுங்க.
ஹஜ்ஜின் மூன்றாம் நாள் இங்கே ஃபஜ்ர் தொழுகை ஆரம்பத்தில் தொழுந்துவிட்டு சூரியன் உதிப்பதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்பு மினா வர வேண்டும். மினா சென்று பெரிய ஷைத்தானுக்கு 7 கற்களை எறிய வேண்டும்.
அங்கே இருக்கிற பெருசு அங்கே இருக்கு. டேய் டேய் போங்க. பெரிய தானே அங்கே இருக்கு, நீங்கள் எங்கே வரீங்க? மூன்று ஜம்ராத்துக்கு. ஐயோ, நான் மறந்து விட்டுட்டா பார்த்துட்டு. ஐயோ, அடுத்தது ஏ தம்பி வந்துட்டோம்.
பிறகு குர்பானை கொடுக்க வேண்டும். பின்பு தலைமுடியை கத்தரிக்க வேண்டும் அல்லது களைய வேண்டும். பின்பு தவாஃப் ஜியாரா செய்ய வேண்டும். அதோடு சையும் செய்ய வேண்டும்.
போன பாட்டு பாட்டு.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அஜ்மான் அஜ்மான் பிறை 10. அஜ்மான் பிறை 9 9 9.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، لبيك والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن
பிறை 9.
சுப்ஹானல்லாஹ், ஹஜ்ஜாளிகள் மினாவில் சிறப்பான கடமையை நிறைவேற்றிவிட்டார்கள். இப்பொழுது மினா சென்று பிறை 11, 12 ஆகிய 2 தினங்களிலும் 3 ஜம்ரத்தில் கற்களை எறிய வேண்டும்.
11, 12 சொல்லுங்க. நீ சொல்லு, அது சொல்லக்கூடாது. சொல்லு நீ.
சுப்ஹானல்லாஹ், ஹஜ்ஜாளிகள் மினாவில் தங்கி பிறை 11, 12 ஆகிய 2 தினங்களிலும் 3 ஜம்ரத்தில் கற்களை எறிந்து விட்டார்கள். இப்பொழுது மக்காவில் தங்கியிருந்து ஊருக்கோ அல்லது மதினாவிற்கு புறப்படும் போது தவாஃப் விடைபெறக்கூடிய தவாஃபுல் விதா செய்ய வேண்டும்.
الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، لبيك والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
மெதுவாக ஓடுங்க. இது மெதுவாக ஓடுங்க, ஸ்பீடாக ஓடுற மாதிரி மெதுவாக ஓடுங்க, ஸ்பீடாக ஓடுற மாதிரி.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك.
நீ எதுவும் சொல்லக்கூடாது, அதான் முடிஞ்சிருச்சா? சொல்றா, நீ தானே சொல்றா.
ஜியாரத் சுன்னத்தாகும். ஹஜ்ஜின் காரியங்கள் முடிந்த பின்னால் மதீனா சென்று நபியின் ரவுலாவை ஜியாரத் செய்வது என்பது பாக்கியமான ஒன்று. அது சுன்னத்தாகும். நமது நபியின் திருக்கரத்தால் நாளை மறுமையில் ஹவுலுல் கௌசர் தண்ணீரை வாங்கி பருக இருக்கிறோமோ, அந்த நபியின் ஷஃபாத்தை கண்ணீர் மல்க வேண்டி நிற்கப் போகிறோமோ, அந்த நபியை புனித மதீனாவில் நின்று சலாம் சொல்வது சுன்னத்தாகும். அந்த வகையில் ஹஜ்ஜை முடித்தவர்கள் மதீனா சென்று ஜியாரத் செய்வது என்பது சுன்னத்தான, மார்க்கத்தில் சுன்னத்தான ஓர் காரியம். அது செய்கிற போது தான் மன நிறைவும் அமல்களின் முழுமையும் ஏற்படும்.
சுப்ஹானல்லாஹ், ஹஜ்ஜாளிகள் எல்லா கடமையும் நிறைவேற்றி விட்டார்கள்.
யா அல்லாஹ், உன் கருணையால் ஹஜ்ஜி செய்து விட்டோம். எங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
ஹஜ்ஜினுடைய எத்தனை தடவை தவாஃப் செஞ்சாங்க, சஃபா மர்வாவுக்கு மத்தியில் எத்தனை தடவை ஓடினாங்க, எந்த நாளையில் கல் எறிஞ்சாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேனுங்கிறதுக்கு தான். விஷயங்களை சொன்னால் புரியாது, அதை காட்சிப்படுத்தும் போது சீக்கிரமாக விளங்கிக்கிடுவாங்க. அதனால் காட்சிப்படுத்துனாங்க. ஹாஜிகள் ரொம்ப சந்தோஷம், அற்புதமாக செஞ்சீங்க, வாழ்த்துக்கள். இறைவனுடைய அல் ஹுஜ்ஜாஜு வஃப்துல்லா, ஹாஜிகள் இறைவனுடைய பட்டாளங்கள், இறைவனுடைய விருந்தாளிகள். எல்லாம் ஹாஜிகள் ஆயிட்டீங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கு அந்த காபாவையும் கண்குளிர கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ். போயிட்டு வாங்க ஹாஜிகளா. டைம் இல்லை, முடிஞ்சிருச்சுல்ல? முடிஞ்சிச்சு. தம்பிகளை சேரெல்லாம் எடுத்து போடுங்க. இனிமே நமது பெண்கள் மதரசாவிலே பயிலக்கூடிய மகளிர் மதரசாவுடைய மாணவிகள் அவர்களுக்கான நிகழ்ச்சிகள் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். பிள்ளைகள் மிக அற்புதமாக எல்லா நிகழ்வுகளையும் நடத்தி காட்டினார்கள். இதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் முன்னெடுத்து செய்து அந்த பிள்ளைகளை தயார்படுத்திய ஆசிரியர்.